வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக பொது தேர்தலை நடத்துவதற்கு வாய்ப்பு உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தற்பொழுது ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக பொது தேர்தல் நடத்தப்படும் என கருத்தாடல்கள் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் ஜனாதிபதியிடமே நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கான அதிகாரம் காணப்படுகின்றது. எதிர்வரும் ஜூன் மாதம் பதினாறாம் தேதிக்கு பின்னர் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு கோரப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன்சிறி ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். அதற்கு முன்னதாக ஜனாதிபதியால் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டால் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பொது தேர்தலை நடத்த முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இராணுவ வாகனம் ஒன்று மோதியதில் இளம் யுவதியொருவர் உயிரிழந்துள்ளார். பாதரவத்தையைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய சுதாகரன் சாருஜன் என்ற யுவதியே குறித்த விபத்தில் உயிரிழந்துள்ளார். புத்தூர் வீரமணி சந்தியில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த யுவதி வீதியை கடப்பதற்காக வீதியோரம் நின்ற நிலையில் எதிர் திசையில் இராணுவத்தின் வாகனம் ஒன்று வேகமாக வந்துள்ளது. இதன்போது வேக கட்டுப்பாட்டை இழந்த குறித்த வாகனம் வீதியோரம் நின்ற யுவதியை மோதியதுடனும் அருகே இருந்த இயந்திரத்துடன் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் படுகாயமடைந்த குறித்த யுவதியை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக செல்லும் வழியிலேயே யுவதி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விபத்து சம்பவம் தொடர்பாக இராணுவத்தினரிடம் அச்சுவேலி காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் மூன்று தசாப்தமாக நிலவிய போர் மௌனிக்கப்பட்டு பதினைந்து ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இலங்கை அரசாங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பிரித்தானியாவில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நீதி வேண்டும் என்றும் சர்வதேசத்தை ஏமாற்றும் நடவடிக்கையை அரசாங்கம் கைவிட வேண்டும் என்றும் வலியுறுத்தி குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பேரணியில் கலந்து கொண்ட தமிழர்கள் பிரித்தானியா பிரதமரின் இல்லத்தின் வீதியூடாக பேரணியாக சென்றுள்ளனர். குறித்த போராட்டத்தில் புலம்பெயர் தமிழர்கள் பலர் கலந்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சை நிறைவடைந்துள்ள நிலையில் முதலாம் தவணைக்கான மூன்றாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் நேற்று ஆரம்பமாகியுள்ளன. எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி வரை குறித்த கல்வி நடவடிக்கைகள் நடைபெற உள்ளன. இந்த வருடத்திற்கான இரண்டாவது தவணையின் முதலாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஆரம்பமாகின. கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சை காரணமாக கடந்த மூன்றாம் தேதி பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மறைவுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தமது இரங்கலை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தமது எக்ஸ் தளத்தில் இந்த இரங்கலை வெளியிட்டுள்ளார். ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அந்த நாட்டின் வெளிவிவகார அமைச்சர் அமீர் அப்துல்லாஹியன் மற்றும் பல சிரேஷ்ட அதிகாரிகளின் திடீர் மறைவினால் இலங்கை அதிர்ச்சியும் கவலையும் அடைந்துள்ளது. அவர்களது மறைவுக்கு இலங்கையர்கள் சார்பில் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிப்பதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மறைவு ஈரானுக்கு மட்டுமல்லாது சர்வதேசத்திற்குமான பாரிய இழப்பு ஆகும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அதே நேரம் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட பலரும் ஈரானிய ஜனாதிபதி உள்ளிட்டோரின் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர். கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டு ஈரானின் நிதியுதவினால் நிர்மாணிக்கப்பட்ட உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை மக்கள் பாவனைக்காக கையளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. உடன் அமலுக்கு வரும் வகையில் சிறைச்சாலை அதிகாரிகளுக்கு பதினையாயிரம் ரூபாய் மேலதிக கொடுப்பனவை வழங்குவதற்கு அவசியமான அமைச்சரவை பத்திரத்தை தயாரிக்குமாறு சிறைச்சாலைகள் விவகார அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச பணிப்புரை விடுத்துள்ளார். இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பள உயர்வை கோரி சிறைச்சாலை அதிகாரிகள் சுகவீன விடுமுறையை அறிவித்து நேற்று முன்னதினம் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் காவல்துறை உத்தியோகத்தர்களுக்கும் இணையாக சிறைச்சாலை அதிகாரிகளுக்கான கொடுப்பனவு அதிகரிப்பதற்கு அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச இணக்கம் வெளியிட்டுள்ளார். அதன்படி சம்பள அதிகரிப்புக்கு முன்னர் பதினையாயிரம் ரூபாவை மேலதிக கொடுப்பனவாக வழங்குவதற்கு இணக்கம் காணப்பட்டதுடனும் இது தொடர்பான அமைச்சரவை பத்திரத்தை எதிர்வரும் வாரத்தில் அமைச்சரவைக்கு சமர்ப்பிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் சிறைச்சாலைகளின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச மற்றும் பதில் பொதுச் செயலாளர் கீர்த்தி உடவத்த ஆகியோர் குறித்த பதவிகளில் செயல்படுவதற்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் நேற்று தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசநாயக்கவினால் சமர்ப்பிக்கப்பட்ட மனு மீதான பரிசீலனையை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். இந்தியாவின் குஜராத் மாநிலத்திலுள்ள சர்தார் வல்லபாய் படேல் சர்வதேச விமான நிலையத்தில் நான்கு I S தீவிரவாதிகளை குஜராத் காவல்துறையின் பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் நேற்று கைது செய்துள்ளனர். குறித்த நால்வரும் இலங்கையில் வசிப்பவர்கள் என்றும் இஸ்லாமிய அரசுடன் தொடர்புடையவர்கள் என்றும் குஜராத் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கைது செய்யப்பட்ட நால்வரும் தொடர்ந்தும் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். இந்நிலையில் அவர்கள் அகமதாபாத்திற்கு வருகை தந்தமைக்கான நோக்கத்தை கண்டறியும் வகையில் முதற்கட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
அவர்கள் இலங்கையிலிருந்து சென்னை வழியாக அகமதாபாத்திற்கு சென்றதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதே நேரம் குறித்த நால்வரின் கையடக்க தொலைபேசிகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உலங்கு வானூர்தி விபத்தில் உயிரிழந்த ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக ஈரான் அறிவித்துள்ளது. அத்துடன் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் பயணம் செய்த வெளியுறவுத்துறை அமைச்சர் ஏனைய அதிகாரிகளின் சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளன. விபத்து இடம்பெற்ற அஜர்பைஜானை ஒட்டியுள்ள யல்பா நகரின் மலைப்பகுதியிலிருந்தே குறித்த சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இதேவேளை ஈரானின் இடைக்கால ஜனாதிபதியாக அந்த நாட்டின் துணை ஜனாதிபதி முகமது முக்பர் பதவியேற்க உள்ளதாகவும் ஈரானின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈரானின் ஆன்மீக தலைவர் அலி கமேனியின் ஒப்புதலின் அடிப்படையில் அவர் பதவியேற்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானின் அரசியலமைப்பின்படி புதிய ஜனாதிபதியை ஐம்பது நாட்களுக்குள் தெரிவு செய்ய வேண்டும். அதன்படி எதிர்வரும் ஐம்பது நாட்களுக்குள் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட்டு புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்படுவார் எனவும் அந்த நாட்டின் ஊடகங்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஐந்தாம் கட்ட தேர்தலின் எட்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளில் பதிவான வாக்குகள் வாக்கு எண்ணும் மையங்களுக்கு பலத்த பாதுகாப்புடன் கொண்டு செல்லப்பட்டுள்ளன. வாக்குப்பதிவு முடிந்ததும் மின்னணு பெட்டிகளுக்கு ஊழியர்கள் சீல் வைத்து பலத்த பாதுகாப்புடன் கொண்டு சென்றன. முன்னதாக மும்பையில் நடந்த வாக்குப்பதிவில் அரசியல் தலைவர்கள், தொழிலதிபர்கள், திரைப்பிரபலங்கள், விளையாட்டுத்துறை நட்சத்திரங்கள் உள்ளிட்டோர் ஆர்வத்துடன் வாக்களித்தனர். ஜம்மு காஷ்மீர், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் வாக்குப்பதிவு நடைபெற்ற தொகுதிகளிலும் ஏராளமானோர் வாக்குரிமையை செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேயர்கள், நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பன்னாட்டு செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை விளையாட்டு செய்திகள். ஐபிஎல் தொடரின் அனைத்து லீக் போட்டிகளும் முடிவடைந்த நிலையில் கொல்கத்தா, ஹைதராபாத், ராஜஸ்தான், பெங்களூர் அணிகள் புள்ளிகள் பட்டியலில் முதல் நான்கு இடங்களை பிடித்துள்ளன. அதன் அடிப்படையில் இன்று நடைபெறும் முதல் குவாலிஃபயர் போட்டியில் கொல்கத்தா, ஹைதராபாத் அணிகளும் நாளை நடைபெறும் எலிமினேட்டர் போட்டியில் ராஜஸ்தான், பெங்களூர் அணிகளும் மோதுகின்றன. முதல் குவாலிஃபயர் போட்டியில் வெற்றி பெறும் அணி நேரடியாக இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும். இதில் தோற்கும் அணி எலிமினேட்டர் போட்டியில் வெற்றி பெறும் அணியுடன் மே இருபத்தி நான்காம் தேதி நடைபெறும் இரண்டாவது குவாலிஃபயர் போட்டியில் மோதும். இதில் வெற்றி பெறும் அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும். இறுதிப் போட்டி மே இருபத்தி ஆறாம் தேதி சென்னையில் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான லங்கா பிரீமியர் லீக் இருபதற்கு இருபது தொடரின் வீரர்கள் ஏலம் இன்றைய தினம் இடம்பெறவுள்ளது. கொழும்பிலுள்ள நட்சத்திர விருந்தகம் ஒன்றில் குறித்த ஏலம் இன்று மதியம் பன்னிரண்டு மணிக்கு இடம்பெறவுள்ளது. குறித்த ஏலத்தில் நானூற்றி இருபது பேர் பங்கேற்க உள்ளதாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அறிவித்துள்ளது. இந்த ஏலத்தில் நூற்றி ஐம்பத்தி நான்கு இலங்கை வீரர்களுடன் இருநூற்றி அறுபத்தி ஆறு வெளிநாட்டு வீரர்களின் பெயர்களும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டிற்கான லங்கா பிரீமியர் லீக் தொடருக்கான ஏலத்திற்கு அறுநூறுக்கும் அதிகமான வெளிநாட்டு வீரர்களின் பெயர்கள் பதிவு செய்யப்பட்டிருந்த போதிலும் இருநூற்றி அறுபத்தி ஆறு வீரர்களே தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக தொடரின் பணிப்பாளர் சமந்தா தொடங்குவல தெரிவித்துள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகளோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.